விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
ஜப்பான் ஆசிய கண்டத்தில் பல தீவுகளினால் உருவான ஒரு நாடு. இது பசிபிக் பெருங்கடலின் மேற்கு பகுதியில் இருக்கிறது. இது Sooriyan உதிக்கும் நாடு என்றும் அழைக்கப்படுகின்றது. டோக்கியோ இதன் தலைநகரமாகும். ஜப்பான் மொத்தமாக ஆறாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி இரண்டு தீவுகளை உள்ளடக்கியிருக்கிறது. ஒகைடோ, ஒன்சு, சிகோகு, கியூசு ஆகியன ஜப்பானின் முக்கியமான மற்றும் தொன்னூற்று ஏழு சதவீத நிலப்பரப்பை உள்ளடக்கிய நான்கு பெரிய தீவுகளாகும். மேலும் ஜப்பான் பனிரெண்டு தசம் ஆறு கோடி மக்கள் தொகையோடு உலகின் பதினோராவது இடத்தை பிடித்திருக்கிறது. மேலும் ஜப்பான் உலகினுடைய மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதார சக்தியாகவும் விளங்குவதோடு மாத்திரமன்றி உலகின் அதிகபட்ச சராசரி வாழ்நாளை கொண்ட நாடாகவும் திகழ்கிறது. மேலும் உலகின் ஐந்தாவது அதிகபட்ச இராணுவ செலவை கொண்ட நாடாகவும் ஜப்பான் திகழ்கிறது. இந்த நாட்டில் கிராமப்புறங்கள் மாத்திரமன்றி நகர்ப்புறங்களிலும் பெரும்பாலான வீடுகள் கைவிடப்பட்டு அனாதையாக கிடக்கின்றன. இதற்கு மிக முக்கியமாக பல காரணங்கள் சொல்லப்படுகின்றன. ஜப்பான் நாட்டில் வெறுமையாக கிடக்கும் வீடுகளினால் அரசாங்கம் பெரும் சிக்கலை சந்தித்து வருகிறது. ஒரு பெரிய நகரத்தின் மக்கள் தொகைக்கு ஈடாக ஜப்பானில் கைவிடப்பட்டு கிடக்கின்ற வீடுகளின் எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது. பாரம்பரியமாக அகியா என்று அழைக்கப்படும் வீடுகள்தான் பெரும்பாலும் கைவிடப்பட்ட நிலையில் காணப்படுகின்றன. கிராமப்புறங்களில் மாத்திரமன்றி டோக்கியோ, கியோட்டோ போன்ற முக்கிய நகரங்களிலும் பல வீடுகள் கைவிடப்பட்ட நிலையில் காணப்படுகின்றன. ஜப்பானில் பல ஆண்டுகளாக நிலவுகின்ற குறைந்த பிறப்பு விகிதமே இதற்கு காரணமாக காணப்படுகிறது. அதாவது கடந்த அரை நூற்றாண்டாகவே ஜப்பானில் பிறப்பு விகிதம் மிகவும் குறைவாக காணப்படுகிறது. இதன் காரணமாக வாரிசு இல்லாதவர்கள் இறந்துவிட்ட பின்னர் அந்த வீடுகள் யாராலும் கவனிக்கப்படாமல் இருக்கின்றன. இறந்து போனவர்களினால் அவர்களது வீடுகள் வெறுமையாக இருப்பதோடு மாத்திரமன்றி பலர் வேலை நிமித்தமாக வெளிநாடுகளுக்கு சென்று விடுவதும் ஒரு காரணமாக கூறப்படுகிறது. இதன்படி ஜப்பானில் உள்ள ஒட்டுமொத்த கட்டிடங்களில் பதினான்கு சதவீதமான கட்டிடங்கள் வெறுமையாக இருக்கின்றன. வாரிசு இல்லாத வீடுகள் இவ்வாறு கைவிடப்பட்டு அனாதையாக ஒரு புறம் இருந்தாலும், வாரிசுகள் இருந்தாலும் அவர்கள் நகர்ப்புறங்களுக்கு சென்று கிராமங்களுக்கு மீண்டும் வராததும் கிராமப்புறங்களில் பாரம்பரிய வீடுகள் கைவிடப்பட்டு கிடப்பதற்கு ஒரு காரணமாக சொல்லப்படுகின்றது.